Happy birthday எங்கள் ஹாஜிசார், ஹாப்பி Birthday எங்கள் ஹாஜிசார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் அட்வகேட் முனாஃப் நோட்டரி பப்ளிக் என்று சொல்வதை விட நம்முடைய மரியாதைக்குரிய ஹாஜி முகமது சார் அவர்களுடைய முன்னாள் மாணவன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நான் பெருமைப்பட்டுக் கொள்கின்றேன். காரணம் என்னவென்று சொன்னால், 32 ஆண்டுகள் நம்முடைய பள்ளியில் காதிர் மைதீன் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நம்முடைய மரியாதைக்குரிய ஹாஜி முகமது சார் அவர்கள் பொருளாதார துறையில் ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றார்கள். அவருடைய அந்த பணி காலத்தின் போது அவர்கள் செய்த அந்த சேக்ரிஃபைஸ், டியூட்டி கான்சியஸ், இன்வால்மெண்ட் இதெல்லாம் உண்மையிலே மறக்க முடியாதது. தெண்டம் என்று சொல்லக்கூடிய மாணவர்களெல்லாம் செண்டமாக ஆக்கினார்கள். சில மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள், சில மாணவர்கள் கல்வியில் தாழ்ந்திருப்பார்கள். அவர்கள்தான் செண்டம் என்று சொல்லுவோம். அப்படி தெண்டம் என்று சொல்லுவோம். அப்படி தெண்டம் என்று சொன்ன மாணவர்களெல்லாம் செண்டமாக கொண்டு வந்தார்கள். 100க்கு 100% எல்லாரையும் அந்த தேர்விலே வெற்றி பெற வைத்தார்கள் என்று சொன்னால் சார் அவர்கள் செய்த அந்த தியாகம், அந்த இன்வால்மெண்ட், அந்த டியூட்டி கான்சியஸ் தான். சாரை பற்றி 4 நிமிடம் பேசினால் போதும், அது 4 நிமிடத்திற்குள் சொல்லுங்கள் என்று சொல்கின்றார்கள். அது எப்படி 32 ஆண்டுகள் நம்முடைய பள்ளியிலே பணியாற்றிய நம்முடைய ஒப்பற்ற நம்முடைய மரியாதைக்குரிய ஹாஜி முகமது சார் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 4 நாட்கள் தொடர்ந்து பேசினாலும் போதாது. பெருமைக்காக சொல்லவில்லை, உள்ளபடியே சொல்லிக் கொள்கின்றேன். நான் அவருடைய முன்னாள் மாணவன் என்று சொல்லிக் கொள்வதில் மிக பெருமை அடைகிறேன். +1 +2 அந்த வகுப்பில் சிறந்த மாணவன் என்ற ஒரு இடத்தை மரியாதைக்குரிய ஹாஜி முகமது சார் அவர்களும், அதே போன்று மரியாதைக்குரிய சீனிவாசன் சார் அவர்களும், அகமது தம்பி சார் அவர்களும் எனக்கு வழங்கி என்னை கௌரவித்தார்கள். +1 +2 இரண்டு வகுப்பிலும் வகுப்பில் சிறந்த மாணவன் என்ற பெயர் அவர்கள் மூலம் எனக்கு கிடைத்தது என்று சொன்னால் நான் அவர்களை இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கின்றேன். நான் +2 முடித்துவிட்டு திருச்சி சட்டக்கல்லூரியிலே, அதாவது திருச்சி லா காலேஜில் போய் சட்டம் படித்து கொண்டிருக்கின்றேன். அப்புறம்தான் சென்னை மெட்ராஸ் லா காலேஜுக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போனேன். அந்த திருச்சி சட்டக்கல்லூரியில் படித்து கொண்டிருக்கின்ற பொழுது அகமது தம்பி சார் அவர்களுக்கும் ஹாஜி முகமது சார் அவர்களுக்கும் ஒரு கடிதம் எழுதுகிறேன். அவர்கள் மறந்திருக்கலாம் என்று நினைக்கின்றேன். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர்களுக்கு இருவருக்கும் சேர்ந்தே ஒரு கடிதம் எழுதுகிறேன். சார், என்னதான் நான் ஒரு காலேஜில், அதுவும் குறிப்பாக லா காலேஜில் வந்து படித்தாலும், இந்த நம்முடைய காதர் மைதீன் ஸ்கூலிலே உங்களுடைய வகுப்பறையில் இருந்த அந்த ஞாபகம் தான் எனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. என்னதான் கல்லூரியில் படித்தாலும் கூட அந்த +1 +2 வகுப்பறையில் இந்த நிகழ்வுகள் இப்பொழுது என்னை அடிக்கடி ஊருக்கு வர சொல்கின்றது என்று எழுதியிருந்தேன். அந்த அளவுக்கு ஊருடைய ஞாபகம், அந்த வகுப்பறையினுடைய ஞாபகம் எனக்கு வந்து கொண்டே இருக்கும். அதைத்தான் அந்த கடிதத்திலும் எழுதியிருந்தேன். சாரை பற்றி 4 நிமிடம் எப்படி பேச முடியும்? 4 நாட்கள் இருந்தாலும் பேச முடியாது. இருந்தாலும் அந்த சுய கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு என்னுடைய பேச்சை முடிக்க ஆசைப்படுகிறேன். வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.